இப்படி வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு நம்ம கொஞ்சம் இருக்கிற மிளகா பொடி, மஞ்சள், கறி மசாலா எல்லாத்தையும் அப்படியே போடணும். போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டணும். எதுக்கு இந்த மசாலா இப்படி போடுறோம்னா, அந்த பச்சை மசாலா இருந்தால் அது கொஞ்சம் வாடை குறையும். கடையில் பெரும்பாலும் பச்சை மசாலா போட்டாலும் அதுக்கு இப்படி போட்டோம்னா அந்த மசாலா நல்லா இதாகிடும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நல்லா மஞ்சள் போட்டால் அப்படியே அதுக்கு போதுமான அளவு அடி பிடிக்கிது பாருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அந்த சட்டியில் அடி பிடிக்காது. நமக்கு இருக்கிற உருளைக்கிழங்க போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ நம்ம வச்சிருக்க முட்டையை போடுறோம். கொஞ்சம் தண்ணி விடு.
தண்ணி அதில் உலகில் இருக்கலாம். ஆ இந்தாங்க.
நல்லா முட்டையை போட்டு லாஸ்ட்டில் இறக்குறப்ப மல்லித்தழை, மல்லித்தழை, அதை புதினா கொஞ்சம் கட்டிங் பண்ணி போட்டு அப்படியே இறக்க வேண்டியது. கொஞ்சம் உப்பு அப்படி பார்த்துக்கணும். கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம கம்மி தான் போட்டோம். வெங்காயத்தை வதக்குறதுக்கு அளவுக்கு போட்டோம். நாங்கள் சோற்றுல உப்பு போட்டு ஆக்க மாட்டோம். அதனால் கொஞ்சம் உப்பு இருந்தாலும் ஒன்றும் பரவாயில்ல.
அவ்வளோதாங்க. இப்படித்தான் செய்யணும். லாஸ்ட்டில் இறக்குறப்ப மல்லித்தழை புதினா போட்டு இறக்க வேண்டியதான். நல்லா கட்டியாக பார்க்குறது எப்படி இருக்கு பாருங்க. அப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் முட்டை குழம்பு நல்லாயிருக்கும். வெறும் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா அது நல்லா இருக்காது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ, ரொட்டினா ரொட்டிக்கு தக்கணும், ரைஸுனா ரைஸுக்கு தக்கணும். அப்படி கரெக்டாக பார்த்து போட்டு ஆக்கிடணும். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஓகே.
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுங்க.